ஏய், நான் தெரியாம கேக்குறேன், வீடியோல எதுக்கு அப்படி சொன்னோம்?
அத படிக்க வேண்டியதே, அதை படிக்க மாட்டாங்களா?
நேத்து வீடியோ ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு ஆபீஸ் திறந்தாங்க, நாளைக்கு
புடிச்ச
அதான உண்மை.
நாளைக்கு இது பண்றாங்க.
அப்படித்தான்ப்பா பேசுவான்.
இல்ல நாளைக்கு
என்ன எங்க பாம்புல வந்து எங்க கை?
இல்ல நாளைக்கு ரெண்டு பாம்படா, அந்த ஒரு பாம்படா அதே சொல்றாங்க அவரு.
இங்கே போட்டு வாமா, பாம்பனுக்கு ராமேஸ்வரம் சண்டை போட்டு வாமா.
அடே அதை விட இந்த டேக் பண்ண யாரு கண்டுபிடிச்சாங்க?
அவன் எவனோ ஒருத்தன் இந்த முடிச்சுட்டாங்க.
Kirukudabby65 take பண்ணி வச்சிருக்காண்டா.
இதே வேலைடா, வர்ற போல ஆக வச்சுட்டு வரட்டி விட்டுருவாங்க
ஆளுக்காளு சண்டையை போட்டு
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நான் உன்னை வம்புழுத்தனா?
அப்படிங்கிற.
நீ எதுக்கு அப்படி சொல்ற?
அப்படிதான் சொல்லுவேன். உன்னால முடிஞ்சதை பாத்து போடு.
எப்படியா? நான் உனக்கு ஒரு வீடியோ போடுவேன், உனக்கு ஒரு வீடியோ போடுவேன்.
மொக்க வயசு நீ என்ன போடுவ? மிஞ்சி போனா என்ன போடுவ?
என்ன போடுவேன், என்ன போடுவேன்?
நீ எவ்வளவு பெரிய சோக்குன்னு போடுவேன், நீ எவ்வளவு பெரிய சோக்கு, நீ ஏ
நான் பாம்பனை பத்தி போடுவேன், பாம்பனை பத்தி போடுவேன்.
நீ பாம்பனை பத்தி போடுங்க.
ஏ ஏ ஏ நான்
இதுக்கு மேல வெளியே கேட்க முடியாது.
பாம்பனை பத்தி.
நினைக்கல, இவன் பெரிய சோக்குன்னு போடுவான்.
போடுங்க, போடு.
குட்டி குட்டி குட்டி
அப்படியாச்சும் எனக்கு கல்யாணம் ஆகட்டு, எவ்வளவு வரட்டு போடு. நீ அதுக்கு பயந்த நான் இல்ல.
குட்டி விஜய் படவா? குட்டி குட்டி விஜய் தானே?
அது இந்த மாதிரி கஸ்டமர்கள் கடைக்காரர்கள் தவிர மித்த எவனுமே எனக்கு போன் பண்ணலப்பா.
குட்டி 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 விஜய் படவா?
அப்படியாச்சும் பண்ணு, என்ஜாய் பண்ணிட்டு போறேன்.
என்ன பட?
நீ குட்டி விஜய் போட்டாலும் சரி, சட்டி விஜய் போட்டாலும் என்ன போட்டாலும் சரி, எனக்கு தேவை பொம்பளை வரட்டும், பிரச்சனை இல்லை. அப்படியாச்சும் ஃபேமஸ் ஆயிட்டு போறேன்.
அவ்வளவுதான்.
பொம்பளை வரட்டுமா?
நீ அப்படி அவன் என்ன நினைக்கிறானா, நீ அப்படி போட்டா தான் நிறைய இதெல்லாம் போன் பண்ணுங்க, அதனால அவன் நினைக்கிறான்.
கல்யாணம் பண்ணி
நம்பர் கீழே வித்து அப்படியே போட்டு விடு, குட்டி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கான்டாக்ட் நம்பர் போட்டு விடு,
நம்பரை போடு, போட்டோ போடு, போட்டோ போடு, வெள்ளை சட்டை போட்டு நல்லா போட்டோ இருக்கு, போட்டு விடு.
போட்டு விடு.
வெள்ளை சட்டை போட்ட போட்டேன்.
இனிமே எங்க சேனலை உங்களுக்காக நல்லா தெரியாது.
அப்படிதான் உங்களுப்பேன். முடிஞ்சதை பாத்துக்கங்க, பாத்துங்க.
அப்படியா?
நேர்ல வந்து ரெண்டு இழுப்பு இழுத்தாதான் பார்த்தேன்.
வண்டிக்கு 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 ரொம்ப நாளா இரும்பு சம்பளம் வச்சு ஏத்தாம இருக்கு, தலைய வச்சு ஏத்திட்டு போயிரு பாத்துக்க.
என்ன சரியா?
விட்டு போய் கவுத்து விட்டு
புதுசா வீடியோ போட்டாங்க, புதுசா ஆபீஸ் எல்லாம் ஓபன் பண்ணிட்டாங்கன்னா அது எதுக்கு நீ அந்த
அப்படிதான் போடுவேன், அப்படிதான்
நீ
வார்த்தையை வருதுன்னு கேக்குறேன்.
போடுவேன்.
எதுக்கு நீ இப்படி சொல்ற?
முடிஞ்சதை பாத்துக்கங்க. என்ன அப்படிதான் போடுவேன்.
முடிஞ்சதை பாத்துக்க.
நீங்க அப்படிதான் திறமை இல்லாத ஆட்கள் தானே.
அடே
நீங்க திறமை இல்லாத ஆட்கள்லாம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசுறீங்க?
என்ன
நாங்க வந்து 250 வீடியோ நாங்க போடுவோம், எங்களுக்கு ஒரு வியூ கொடுக்க மாட்டாங்க. சும்மா இப்படி சொல்லுவீங்க, ஊமை வேணும் சொல்லுவீங்க, இதெல்லாம் சொல்லுவீங்க. நாங்க நீங்க ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
விளக்கு பிடிக்க வேண்டியதானே,
விளக்கு பிடிக்கணுமா? அதான் என்ன பிடிக்கல, அதையும் பிடிக்க சொல்லுவீங்க நீங்க.
அதையும் பிடிக்க வேண்டியதானே.
அப்ப வீடியோ நல்லா போச்சு.
இளநி இல்ல, என் பேர் பழனி.
பழனி இதெல்லாம் காமெடி.
அப்ப அது காமெடி இல்லையா?
இளநி பழனி, அப்புறம் உங்க காசு, அவங்க தாசு.
காசு அவன் காசு எப்ப அவன் காசு
அதான் நாங்க முதல் ஃபேமஸ்.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அந்த வீடியோ பார்த்து
என்ன காமெடியா? நாங்க சிரிக்கலப்பா, நாங்க சிரிக்கல.
நாங்க தான் திருப்பி போடுறோம்ல அதுல, நாங்க திருப்பி
சிரிக்கல சிரிக்கல சிரிக்கல, அப்புறம் என்ன வீடியோ சொல்றீங்க?
எந்த வீடியோ சொல்றோம்? ஆமா, அதுல உங்களுக்கு என்னவா உங்களுக்கு குண்டியில லக்கு இருக்கு, நீங்க போட்டியா டக்குனு ஏறி போயிட்டியா?
குண்டியில லக்கு இப்படி குண்டியில லக்கு.
அதான் அடிச்சிருச்சுல ஜாக் பட்டு. ஆபீஸ் ஓபன் பண்ற அளவுக்கு என்ன ஆகாங்க?
அப்ப நீங்க என்ன மூஞ்சி ஓன் பண்ணுவீங்க?
ஏங்க இது ஒண்ணு மொக்க பைசு காசு இல்லைங்க, முள்ள மாதிரி கடன் காசுங்க.
உன்னைத்தான் ராம்.
எல்லாம் முள்ள மாதிரி கடன் வாங்கி வாங்கி வச்சிருக்குங்க.
எல்லா புள்ளையும் சொல்லுவ நீ,
இருந்தாலும் முதல்ல இந்த சின்ன வயசுல 20 வயசுல முதலாளி ஆயிட்டீங்களப்பா.
20 வயசா? முடிச்சுல பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. நான் வெளியே 25 வயசு வரைக்கும் இருக்கேன்.
புளுத்தியும் சொல்லுவ நீ.
முதலாளி ஆயிட்டீங்களடா நீ.
அந்த புதுசுல அண்ணே கல்யாண அண்ணே திரைத்தல அப்படி சொன்னது பாரு.
ஆமா, அப்புறம் பழம் தெரியுது, பழம் தெரியுது உங்களை பத்தி.
இல்ல இல்ல
பச்சைன்னு
பழம் முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. அன்னைங்க மரியாதை இருக்க, நல்லா நடந்துக்கான்னு.
அதுக்கப்புறம் பச்சைன்னு
இங்கிட்டு போட்டு இங்கிட்டு புரணி பேசுறது, இங்கிட்டு போட்டு இங்கிட்டு இது பேசுறது.
இல்ல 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 வைக்க வந்த புதுசுல அண்ணே கல்யாணம் அண்ணே அண்ணே திரைத்தல அப்படின்னு சொல்லுவாங்க.
அண்ணா காலையில நல்லா இருக்கீங்களா?
அம்மா முன்ன ரொம்ப இப்பதான் இந்த அப்படின்னு இப்ப கம்பெனிக்கு வந்தா வெட்டி போய்
அதுக்கு அதுக்கப்புறம் இப்ப பாரு, இப்ப எப்படி பேசுறான் பாரு, கேட்டா சொல்லிக்கிறான்.
தனி எடுத்து தலையில அடிச்சிருவேன். கம்பெனிக்குள்ள வா, கண்ணால காலி கவுத்திட்டியா, கூட்டு போய் கவுத்திட்டு இல்லையா? இந்த ஆட்டையும் மறக்க கூட உன்னையும் மறக்க மாட்டியா? எவ்வளவு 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 இதா இருந்தாலும் இப்படி சறுக்குனது இல்லையா? நாங்க கொண்டு போய் பிரட்டியே விட்டலையா?
வருமச்சுராய அன்னைக்கு எதுவுமே ஆளு சொல்லிவிட்டு ரெண்டாவது தடவை வந்துடும். அப்ப முதல் தடவை வந்துன்னா அது சின்ன ஆட்டம் ஆட்டோட ஆட்டம் தானே எல்லாம்.
நீ கவுத்தி விடுறதானே வச்சிருக்க வேலையா?
இப்ப யாரு அது நடக்கிறதா அதான் என்ன பண்ண முடியும்?
எப்பயாவது நடக்குது சரிப்பா, எங்களுக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா யார் பாக்குறது?
ஏண்டா உங்க ஊருக்குள்ள வந்தா அதுக்காண்டி எங்களை கீழே உட்கார போயிலா? இப்ப எவ்வளவு பெரிய மாலிக் தெரியுமில?
டேய் டேய் சும்மா அடிக்க போறாங்க.
ஏண்டா டேய், எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி.
மாலிக்க மாணிக் பாசாவே அடிச்சு ஓட விட்டுருக்கான்.
ஐயோ
ரெண்டு பேரும் கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு உட்கார கீழே உட்கார வைக்கிறீங்க.
ரெண்டு பேரும் பார்த்தா கேப்ப ரொட்டி மாதிரி செல்ஃப்.
மலிக்க தெரியாதவங்க பாருங்களா.
டேய், மவ்வாதனா என்ன தெரியுமாடா உனக்கு?
என்னது என்னது
மவாதம்
மவ்வாத
ஒவ்வாதையா?
கிராமத்து சைடு, கிராமத்து சைடு, நீ கிராமத்துக்காரன் தான், உனக்கு தெரியாதா?
நடுங்கி தெரியாது. மரியாதைன்னு சொல்லுவாங்க அதுவா?
அதுதான் மவாதின்னு சொல்லுவாங்க.
மவ்வாத.
அப்படியே சொல்லுவாங்க.
ஆமா, கிராமத்துல.
மரியாதைன்னு தெரிஞ்சாதானே இதுல மவ்வாதை தெரிய போகுது.
ஏய்
உனக்கும் கல்யாணம்
கல்யாணம் முடிக்கிறதுக்கு மரியாதைக்கு என்ன வித்தியாசம்? கல்யாணம் முடிச்சா
ஏய் முறுக்க
அது வேற.
போடுற பிள்ளை வைக்க தெரியும், எல்லாமே பண்ண தெரியும்.
அது நீ பக்க மாட்ட, நீ பக்க போற.
கேமராமேன் ஆவுனா என்ன
பேருக்கு
என்ன பிரச்சனை அது சொல்லுங்க.
பண்ணி
ஒரு பிரச்சனை இல்ல. இப்ப என்ன பிளான் பண்ணிருக்க ஊருக்கு கிளம்புறதுக்கு?
ஓ, அப்போ வம்புழுக்கிறதாவே முடிவா?
யாரு செலவு?
தண்ணிய கொண்டு
பியா பியா
தண்ணி கொண்ட
பியா பியா
இல்ல உங்களுக்கு கொஞ்சம் சேட்டை தான் பண்றா, அவளை பிடிச்சி போட்டு விடு, நாலு போடு. டேய் அவளை பசங்களை கூப்பிடு. இல்ல
சொல்றா, எனக்கு தூக்கம் தான் முக்கியம். நீங்க ஒண்ணும் எனக்கு அவசியமே கிடையாது.
அந்த காளி இந்த இருக்கு சில்ல காளி வேணா வா, ரெண்டு பேரும் போவோம். சூடத்தை பத்த வை.
நீ சொல்லலையா?
கடன் பிரச்சனை இருக்குண்ணே, கடனை போய் காசுக்காரன்ட்ட பிரச்சனை எத்தனை லீவு கட்டணும் எல்லாமே லீவுண்ணே.
ஏ நான் கேட்டேன் தம்பி செல்லக்குட்டி என்ன தம்பி அப்படின்னு.
சேர் உடஞ்சிட போகுது. சும்மா
ஓ இதுல எனக்கு தூக்கம் தான் முக்கியம், கடை ரெண்டாவது, எனக்கு நிம்மதி வேணும்ன்றா. ஆமா, கடனா இருந்தானே 5 மணிக்கு எந்திரிப்பான், 4 மணிக்கு எந்திரிப்பான், 10 மணிக்கு எந்திரிச்சு இருந்தா எப்படி இது பண்றது?
காலையிலேயே 4-5 பேர்
கடனா இருக்கவனுக்கு தூக்கம் வராதுடா. சரி, என்ன ஊருக்கு போறதுக்கு என்ன?
ஊருக்கு போறோம். என்ன ஊருக்கு போறான்?
அன்னைக்கு இதே கதை தானா?
29 தேதி தானே.
29.
அதுக்கெல்லாம் ஆண்டவன் படிக்கலாம் வந்துடுவானு. இங்கிட்டாச்சும் படி கட்ட மாட்டேன்னா
12,000 கண்ணுக்கு ஊர் இது போறாங்க வேலைக்கு.
யாரு?
12,000 வேலைக்கு போறதா?
நீங்களா 12,000 கண்ணுக்கு வேலைக்கு போறாங்க மாசம்.
ஆறு நாங்களாம் அப்ப 12,000 நீ வந்து ஒரு மாசம் போவ, நாங்க 1.5 லட்ச ரூபா அடிக்கிறோம். நாங்க எங்க எப்படி என்ன வேலைக்கு போறது சொல்றது?
அது இப்படி பிறந்த நாள் அன்னைக்குன்னு வேலைக்கு உனக்கு வேலைக்கு போறது முக்கியமா?
நீங்களாச்சும் திறமையா.
என்ன பிறந்த நாளைக்கு என்னது?
அதான் கேக்குறேன். அவர் நாளைக்கு பிறந்த நாள்னு சொல்றாரு, இவரு வேலைக்கு போறாராம்.
அவர் என்ன பண்ட்டு போறாரு?
7ஆம் தேதி காசு கட்டணும்.
பிறந்த நாளைக்கு அவரே மல்லாந்து படுத்துவாரு அவரு.
நானும் அந்த தண்டவாளத்தை நோக்கி ஓடி இருப்பேன்.
இன்னைக்கு ஏதாச்சும் ஆட்டோ ஓடிக்கிறீங்கன்னு சொன்னா, டேய் நாளைக்கு அண்ணன் இருக்குடா கை இருக்குடா அப்படின்னு சொல்லலாம்.
கயிறு இல்ல,
இப்ப இன்னைக்கு இங்க நக்கிட்டு இருக்காரு.
கயிறு இல்லையா? தண்டவாளம் இருக்கு ப்ரோ.
சண்டை வந்து போக கூடாது ப்ரோ. இப்பதான் ப்ரோ ஊருக்கு, இப்பதான் ப்ரோ ஊர்ல இருந்து எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
அப்ப நம்ம தான் காசு கட்டி எடுக்கணும். நம்ம தான் காசு.
பார்சல் இப்பதான் ப்ரோ இறங்குது.
என்ன பார்சல்? என்ன பார்சல்?
தெரியல, அவன்கிட்ட கேளு.
ஆர்டரு இப்பதான் ஒருத்தன் சென்னையில கடை வைக்க போறானா, அவருக்கு பார்சல் அனுப்புறாரு.
என்ன பார்சல்? யாரு?
தண்டி பெட்டியில ஒரு கருவாடு.
இத்த தண்ணியில பெரிய பெட்டி.
எங்களுக்கு ஐஸ் மீன், ஐஸ் மீன் நாங்க எடுத்து பண்ண போறோம்.
அது நாங்க என்னத்த பண்றா? நாங்களாம் ஐஸ்
நீங்க வந்து ஐஸ் மீனை எடுத்து வீட்டுக்கு அனுப்புறீங்க, நாங்க ஹோல்சேலா.
பண்ணுங்க.
ஏய் சும்மா போட்டுக்கிட்டு சங்கு கடை வச்சா ஏதாவது கேட்டா சும்மா போட்டு ஐஸ் மீன் வைக்கிறேன் கருவாடுக்கு இந்த பேச்சு.
அதாவது நான் சொல்றேன், உங்க ஒண்ணு இருக்காருல்ல, உங்க ஒண்ணே ஃபர்ஸ்ட் சொன்னாரு, தம்பி இந்த மாதிரி கருவாடு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன சொல்றியா புதுசா ஆரம்பிக்க?
நான் என்ன சொல்றேங்களு?
இல்ல தம்பி, நான் வீட்டுல ஏற்கனவே கருவாடு பேக்கிங் பண்ணி தான் தம்பி அனுப்பி இருக்கேன்னு சொன்னாரு. சரின்னா அதை விட்டாச்சு.
ஏய்
சரி சங்கு தொழில் பண்ண, இருங்க இருங்க, சங்கு தொழில் பண்ண.
ஏய் லைசன்ஸ் எடுத்து காட்ட வேணாமா? இது காட்டவா?
இங்க இந்த நான் இப்ப லைசன்ஸ் எடுத்துக்கிட்டேன் வா, 10 வருஷத்துக்கு முன்னாடி
இந்த லைசன்ஸ் எப்போ உள்ளது கேக்குவா?
இருங்க இருங்க, பேசிட்டேன் பேசிக்கிட்டு
பண்ணாப்ல பேசிக்கிறேன்.
லேபிள் முதல்ல காட்டுறேன்.
பாயிண்ட் பாயிண்ட் வருது, இருங்க இருங்க.
அடுத்து சங்கு கம்பெனி வச்சேன். வச்சோடனே நான் வந்து சங்கு கடை போட போறேன். என்ன தெரியுமே, எங்க அப்பா சங்கு கடை கோயிலுக்கு வச்சிருந்தாருல, அதை மறுபடியும் போட போறேன்னு அவரு வியாபாரம் பாக்குறாருல, நான் போடுறேன்னு சொன்னாரு.
ஏய் வியாபாரம் பாக்குறதான் சொன்னேன். கோயிலுக்கா? இப்ப சங்கு டோக்கன் முதற்கொண்டு இருக்கத்தான் செய்யுது.
இப்ப அடுத்து நாங்க வந்து ஐஸ் மீன் ஆரம்பிக்கலாம், நாங்க ஒரு புது முயற்சி எடுக்கிறோம், அதையும் சொல்லுவீங்க.
நான் கரோடு கம்பெனி நல்லா தான் சொல்லுவேன்.
நாங்க மட்டும் இப்ப என்ன பண்றோம்னு கேக்குறீங்க.
நான் ஏற்கனவே கருவாடு கம்பெனில வேலை பார்த்தேன், உப்பு அடிக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு.
எங்க மாமா ஐஸ் மீன் வியாபாரம் தான் பாக்குறான்னு சொல்லுவேன். ஏண்டா ராமேஸ்வரத்துல இதெல்லாம் தொழிலு.
அப்ப நாங்க என்ன தொழில் பண்ண முடியும்?
நீ ஏதாச்சும்
நீ என்ன பண்ணி ராமேஸ்வரத்தை விடுப்பா, நாங்க ராமேஸ்வரத்தை வந்து இப்ப ஆரம்பிக்க போறதுல.
விசிட்டிங் கார்டை கொடு, உன் விசிட்டிங் கார்டை கொடு,
நான் விசிட்டிங் கார்டு அடிச்சுட்டப்பா, அது முடிஞ்ச உடனே நாம வந்து பண்ணிக்கிறப்பா. விசிட்டிங் கார்டு பாக்கெட் இங்க ஒரு பாக்கெட்டே இல்ல எங்ககிட்ட.
விசிட்டிங் கார்டை கொடு. அது ஒழுங்கான அட்ரஸ். நான் என்ன கேக்குறேன்னா, நீ இப்ப உனக்கு ஒரு பொருள் பார்சல் வரணும் அப்படின்னா இந்த அட்ரஸ் போட்டா தானே பார்சல் வரும்.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இன்னொன்னு நல்லா புரிஞ்சுங்க.
ராமேஸ்வரத்துல அட்ரஸ் போட்டா பார்சல் வந்துருமா?
ராமநாதபுரம் மாவட்டம் நீங்க போட்டதே இல்லையா உங்க இதுல எதுவுமே உங்க.
மாவட்டம் ராமநாதபுரம்யா.
சரி, தாலுகா எது?
உன் ஊர் என்ன?
தாலுகா எது எதுடா?
அதான் எது? அதான் நான் கேக்குறேன் எது?
சரி தாலுகா விடுங்க.
உனக்கு பாம்பன் தான் வரும்.
அதாவதுண்ணே பாம்பன் தாலுகா வச்சுக்கோங்க.
பாம்பன் தாலுகா தான்.
எங்களுக்கு லேண்ட்மார்க்கு அங்கேதான் இருக்கு எண்டு.
அந்த எண்டு உனக்கு இல்ல, இந்தியாவுக்கே எண்டு அங்கதான் இருக்கு.
நாங்க வந்து ஒரு இந்தியாவுக்கே எண்டு அதான் இருக்குது. இப்ப எங்களுக்கு நாங்க இப்ப வெளியே இருந்து பார்க்கும்போது ராமேஸ்வரம் கோயில் தான் இங்க கிராண்டா இருக்கிறது.
சரியா? நான் என்ன சொல்றேன்னா, நீ தொழில் பண்றதுக்கு பேசிக்கயா.
இப்ப மதுரைன்னு எடுத்துட்டோம்னா மீனாட்சி அம்மன் சொன்னா தெரியும்.
நீ தொழில் வைக்கிறீல, நீ தொழில் பண்றீல, அதுக்கு நாங்க ராமேஸ்வரம் அங்க இருந்தா எடுக்கிறோம், இங்க இருந்தா பண்றோம்.
ஏய் எங்க அப்பா முறைச்சு போனேன் கொல்ல போறாங்க இப்படி பாக்குறா. டேய் ஏண்டா
அடிச்சிருவானோ?
தண்ணி கேட்டா எங்கங்க?
போடு டேய் எங்க ஊருக்கு
ஏங்க தண்ணி கேட்டா எங்கங்க?
இங்கே நீ தொழில் பண்றதுக்கு ராமேஸ்வரம், நாங்க ராமேஸ்வரத்தை எடுத்து பண்றோம், நாங்க ராமேஸ்வரம் சங்கு விக்கிறோம்
இந்தாங்க.
தண்ணி இல்ல.
அப்படின்னு சொல்லிக்க. சரியா?
என்ன பார்வை டேய், என்ன பார்வை?
உன்கிட்ட யாராச்சும் நீ எந்த ஊருன்னு கேட்டா நீ பாம்புன்னு சொல்லியா? எதுக்கா ராமேஸ்வரம் சொல்ற நீ?
நான் என்னைக்குப்பா ராமேஸ்வரம் நான் சொல்லியிருக்கேன்?
அப்ப எதுக்கு விசிட்டிங் கார்டுல ராமேஸ்வரம் அடிச்சு வச்சிருக்க?
லேண்ட்மார்க் அதானே அண்ணே மெயினா.
எது லைன் மார்க்கு? ராமேஸ்வரத்துல வந்துட்டு உனக்கு போன் அடிச்சா
அதாவது சென்னையில இருக்கிறவனுக்கு மதுரையே எங்க இருக்குன்னு தெரியல.
Thank you, thank you so much, thank you so much. நான் போவா?
மதுரையே எங்க இருக்குன்னு நான் ஒரு பிள்ளைகிட்ட பேசினேன், அவள்கிட்ட நான் அவ சென்னையில இருக்கா.
நீ புள்ளைகிட்ட தான் பேசுவேன், எனக்கு தெரியாதா?
அவ கேட்டா இப்ப நீங்க எந்த ஊருன்னு கேட்டா நான் வந்து ராமேஸ்வரம். ராமேஸ்வரம்னா அது எங்க இருக்கு? மதுரை தெரியுமா? மதுரைனா அது எங்க இருக்குன்னு கேக்குறா. அப்ப அந்த அளவுக்கு தெரியாம இருக்காங்க. அப்ப இருக்கிறதுலே பெரிய கோயில் ரெண்டாவது காசி ராமேஸ்வரம் அப்படியும் போது அதை நம்ம சொல்ல முடியும். ஒரு முக்கியமான ஆமா, நீ உள்ளூர்ல இருந்து உனக்கு என்ன தெரிய போகுது?
ரெண்டாவது காசியா? ரொம்ப காசி
ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தெரியும்.
என்ன ஹிஸ்டரி?
சர்ச் ஹிஸ்டரி நேற்று நைட்டு எடுத்து உள்ளது எடுத்து பாரு.
முதல் காசி அது, ரெண்டாவது காசி ராமேஸ்வரம். காசில உள்ளவங்க எங்க வந்து இது கண்டு ஆனா அது உண்மைதானே? அவங்க காசில உள்ளவங்க இங்க இருந்தா கழிப்பாங்க.
இது நீ நாங்க எங்க ஊருக்காரன் தான் தெரிஞ்சு வச்சுக்க, நீ ஏன் தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன சொல்ல வரீங்க?
இல்ல என்ன சொல்றாப்னா,
சரி நான் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்க. நீங்க ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ஆடுறீங்க, அது பிரச்சனை இல்ல. ஆனா ராமேஸ்வரத்துல இருந்து எந்த பொருள் வாங்கினாலும் தல பாம்பன் பாலத்தை தனி தான் போகணும், அதையும் பாத்துக்குங்க.
அது போகத்தான் ரோடு இங்கிட்டு தான் போய்தான் ஆகணும்.
சரி அது
என்ன ரோடு எதுக்கு எதுக்கு போறீங்க? பாம்பன் வழியா போறீங்க.
ஐயா
ராமேஸ்வரம் ஸ்டீல் இருந்தாலும் பொத்துட்டு போங்க.
ராமேஸ்வரத்துல கடலை தூக்கி போக வேண்டியதானே?
என்ன வர இப்ப நாங்க ராமேஸ்வரத்துல இருக்கோம். நாங்க பாம்பன், எங்க ஊர் பாம்பன் சொல்றோமா? பாம்பன் பாலம் பெரிய ஃபேமஸ் தான் சொல்றோமான்னு கேக்குறேன்.
ஏன் சொல்றீங்க? சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
சொல்லல இல்ல, அப்புறம் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு தான் கேக்குறேன். இது என்னன்னு கேக்குறேன், ஏன்னு கேக்குறேன்.
நாங்க சொல்லுவோம்ல.
ஒண்ணுக்கு ஒண்ணு குறை இல்லாம இருந்துக்குது.
டோரிக்கு
டேய், டேய். என்னையே இருக்கிறேன்னு கேக்குறேன், என்னையே இருக்கிறேன்.
அதான் கடைசி அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க போயிட்டாயே.
என்ன சொல்றீங்க?
ஏய்
ஆமா எனக்கு தான் தெரியுமே, அந்த ஆள் 1000 உனக்கு ஆட்டோ பண்ற எனக்கு தெரியுமே.
அமெரிக்கால
வாங்கினா ஒண்டி வாங்கினா
கம்பெனி
என்ன திறக்கிற?
எவ்வளவு கிடைக்குது?
கண்ணை பாரு, கண்ணை பாரு.
கண்ணு பாய்ஸ் ரெண்டு பேரும்.
பேசு
என்னத்த பேச சொல்ற?
கண்ணு பாய்ஸ்
தெரியுதா?
கண்ணு பாய்ஸ்.
கண்ணு வயசா மூஞ்சி செத்துருச்சு.
மூத்த கண்ணு இளைய கண்ணு. பேர் பேர் நல்லா இருக்கு. இளைய கண்ணு மூத்த கண்ணு.
இளைய கண்ணு மூத்த கண்ணு.
அது இளைய கண்டு அதாவது அரை இன்ச்சு கண்ணு முடிக்க முடிச்சு பேசுறோம்ல.
அன்னைக்கு எழுப்பும்போது சொன்னாங்க அந்த மாதிரிலாம் இருக்கு. எப்படி வருதுக்கிறேன் நான் வரலடா தூக்கம் எடுக்கிறேன்.
என்னைக்கு எழுப்பும்போது சொன்ன?
அன்னைக்கு எழுப்பும்போது உங்களை காட்டுக்கு போய் எழுப்பணுமே திருச்செந்தூர்ல.
டேய் இது டோரி கண்டு கண்ண முடி. இங்க பாரு,
யாரு
இங்க வர்றா.
வரல அப்படி ஆட்டு முன்னாடி.
யார் இருக்குது?
அசைய மாட்டேங்கிறா. இங்க இந்த வர்ற வச்சு பாரு. உங்ககிட்ட எப்படி பாரு.
இங்க யாரு?
என்னைக்கு நான் கண்டுபிடிச்சேன்.
இங்க யார்
கண்ணை திறந்து ஏன் பேச விடுறா தெரியுதுல? கண்ணை பிடிக்க எப்படி பேசுறேன்? கண்ணு
கண்ணை முடிச்ச பேசுறா போலியா?
உன்னைய பார்த்து பேசு, உன்னைய பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். வந்து நான்
கண்ணை
டோரி கண்ணு இல்ல, அந்த ஏமாத்திருக்கேன். அவரு உள்ளான்னு வெளியே சொன்னாங்க.
ஏ டோரி கண்ணா, ஏடா நீ வேற, என் கண்ணு அந்த மாதிரி தான்டா இருக்கு.
சும்மா இரு.
ஏ ஏ ஸ்டூடியோக்கார ஏதோ கேட்டுவிட்டா அவங்க கண்ணை பத்தி ஏதோ சொல்லிடுங்களா என்னன்னு கேளுங்க. என்ன சொன்னா?
ஸ்டூடியோ உள்ள போட்டோ எடுக்கும்போது உள்ள போனேன். அண்ணன் கண்ணு கிராஸா இருக்கும், நேரா வர்ற மாதிரி எடுத்துருங்கன்னு சொன்னேன். விளங்காதவன் மறுபடியும் கிராஸா தான் எடுத்திருக்கான். ஒன்னும் சொல்ல
ஆமா, எல்லா ஸ்டூடியோலுமே எடுத்து வந்துடா கண்ணாடி.
இல்ல,
கண்ணாடி கழட்ட சொன்னேன். ஏன்
ஏங்க கண்ண போட்டோ எடுக்கலாம் தான் கண்ணாடி கழுதாரு.
கண்ணாடி கடை தான் போட்டோ எடுக்கணும். நான் என்ன சொல்றேன், ஆரம்பத்திலே போய் சொல்லி நின்றுட்டேன். எல்லா போட்டோ இது வரைக்கும் எடுத்த போட்டோலாம் கரெக்டாக எடுத்துட்டாங்க. நான் சொல்லிட்டேன், ஆனால் கண்ணு கிராஸாக வரும்னே கொஞ்சம் எங்கிட்டு திரும்ப சொன்னேன், அதுக்கு திரும்பிக்குவேன், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு இப்படி வச்சு எடுக்க சொல்லிட்டான். எடுத்துட்டு நானும் ஃபோட்டோ பார்க்குறேன்.
அவன் இப்படி வச்சா தெளிவா தெரியுது.
அப்போ ஃபோட்டோ எடுத்துட்டாயா, எடுத்துட்டு வெளியில வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ கையில் கொடுக்குறான்.
ஏய் ஏய்.
கண்ணு கிராஸாக இருக்கு. அட விளங்காதவனே.
அப்படி இப்ப.